ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட பிரசங்கி 8ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தின் ஒரு பகுதியை கூட வாசித்து தியானிக்கலாம். தேவனுக்கு அஞ்சி அவருக்கு முன்பாக பயந்திருப்பவர்களே நன்றாயிருப்பார்கள் என்று அறிந்திருக்கிறேன். பிரசங்கி இந்த வார்த்தையை சொல்லுகிறார். மெய்யாகவே நாம் தேவனுக்கு அஞ்ச வேண்டும், தேவனுக்கு பயப்பட வேண்டும். அப்படி இரண்டு காரியங்களை செய்யும்போது மெய்யாகவே அந்த அஞ்சி பயப்படுகிற ஒவ்வொரு மனிதனும் மனுஷியும் சிறு பிள்ளைகளாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவர்கள் நன்றாயிருப்பார்கள் என்று பிரசங்கி அவர் சொல்லியிருக்கிற இந்த வார்த்தையை நாம் வாசித்து, அதுபோல் நம்முடைய வாழ்க்கையில இந்த வேத வசனத்தை நாம் கடைபிடிக்கிறவர்களாக இருப்போம் என்றால் மெய்யாகவே நாம கூட நன்றாயிருப்பதற்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். ஆனால் இந்த உலகத்துல இதற்கு மாறாக, இந்த வசனத்திற்கு மாறாக அநேக மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தேவனுக்கு அஞ்சுவது கிடையாது, பயப்படுவது கிடையாது. அஞ்சுவது என்றால் என்ன, பயம் என்றால் என்ன என்பதை அறியாதபடிக்கு இந்த உலகத்தில் கிறிஸ்தவர்களும் மற்றவர்களும் அநேக தவறுகளை, தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்து கொண்டு தேவனுக்கு அஞ்சாதபடி பயப்படாதபடி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தேவன் சொல்லிய வார்த்தைகள் அநேகம் உண்டு. அதற்கு மாறான காரியங்களை செய்து கொண்டிருக்க இந்த உலகத்துல நாம் நன்றாயிருப்பதற்கு இன்றைக்கு பாருங்கள், ஒவ்வொரு குடும்பத்திலும் வியாதிகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், பிசாசின் தொல்லைகள், அநேக காரியங்கள் எல்லாருடைய குடும்பங்களிலும் இருந்து கொண்டிருக்கிறது. நன்றாயிருப்பதற்கு சூழ்நிலைகள் இல்லாதபடிக்கு இன்று எல்லாரும் அநேக பிரச்சனையிலும் குழப்பத்திலும் வேதனையிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் நாம் தேவனுக்கு அஞ்சுவது மனிதர்கள் மத்தியில குறைந்திருக்கிறது. தேவனுக்கு பயப்படுகிற காரியம் குறைந்திருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் அவர் ஆசீர்வதிப்பார் என்று வேதம் சொல்லியிருக்கிறது. அதுபோல நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் இந்த வேத வசனத்தை நாம் யோசிக்க வேண்டும், தியானிக்க வேண்டும். தேவனுக்கு அஞ்சுவது என்றால் என்ன என்பதை நாம் ஆராய்கிறவர்களாக இருக்க வேண்டும். அதை நம்முடைய வாழ்க்கையில அபியாசப்படுத்த வேண்டும். இன்றைக்கு வேதத்தை வாசிக்கிறோம், ஆனால் அதை நம்முடைய வாழ்க்கையில் அபியாசப்படுத்துவதில்லை. அதை நடைமுறைக்கு கொண்டு வருவது மிக கடினமான ஒரு காரியமாக நினைத்து அதை வாசித்து முடித்து அது தேவ பக்தி என்று நாம் நினைத்து கொள்கிறோம். ஆனால் ஒரு வசனத்தை நாம் வாசிக்கும் போது அதை நம்முடைய வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தும் போதுதான் அது தேவ பக்திக்குள்ளாக நம்மை நடத்துகிறது. தேவனுக்கு அஞ்சுகிற பிள்ளைகளாக அந்த வசனங்கள் நம்மை மாற்றுகிறதாக இருக்கிறது. எடுத்துக்காட்டாக வேத வசனத்துல கொலை செய்யாதிருப்பாயாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த உலகத்தில் அநேக மனிதர்கள் என்று கொலை வழக்குகள் அநேகம் நடந்து கொண்டிருக்கிறது. கிறிஸ்துவ குடும்பங்களில் சிசு கொலைகள் அநேகம் நடந்து கொண்டிருக்கிறது. கிறிஸ்துவ மத்தியில் அநேக காரியங்கள் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் வேதத்தை அநேக முறைகள் நாம் இந்த வசனத்தை வாசித்தாலும் அதை நடைமுறைக்கு கொண்டு வருவது மிக கடினமான ஒரு காரியமாக நினைத்து அஞ்சாதபடிக்கு பயப்படாதபடிக்கு இந்த கடைசி நாட்கள்ல அநேக மக்கள், அநேக பிள்ளைகள், ஆண்டவரை அறிந்தவர்கள், வசனத்தை அறிந்தவர்கள் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் வேத வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், தேவனுக்கு அஞ்சி பயப்படுகிறவர்கள் நன்றாயிருப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் நன்றாயிருக்க வேண்டும், நம்முடைய பிள்ளைகள் நன்றாயிருக்க வேண்டும், நம்முடைய தலைமுறைகள் நன்றாயிருக்க வேண்டும் என்றால் நமது கரங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிற தேவன் நமக்காக எழுதி வைத்திருக்கிற இந்த வார்த்தைகளை நாம் வாசிப்பது மாத்திரமல்ல, அதன்படி நடப்பதற்கு நாம் முயற்சி செய்யும் போதுதான் இந்த உலகத்துல நாம் நன்றாயிருக்க முடியும் என்று வேதவசனம் சொல்லியிருக்கிறது. ஒருவேளை நீங்கள் நன்றாயிருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புவீர்கள் என்றால் உங்கள் பிள்ளைகள், உங்கள் சந்ததிகள், உங்கள் தலைமுறைகள் நன்றாயிருக்க வேண்டும் என்று நீங்கள் ஒருவேளை விரும்புவீர்கள் என்றால் வேத வசனத்திற்கு நீங்கள் அஞ்சி பயப்பட்டு வேத வசனத்தை உங்கள் வாழ்க்கையின் நடைமுறையாக நீங்கள் கொண்டு வருவீர்கள் என்றால் மெய்யாகவே நீங்கள் உங்கள் பிள்ளைகள், உங்கள் குடும்பங்களும் தலைமுறைகளும் நன்றாயிருப்பார்கள் என்று கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில உங்கள் யாவரையும் இந்த வசனத்தை ஏற்றுக்கொண்டு இதன்படி நடக்கும்படியாக நம் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தையின் பிரகாரம் எங்களுடைய வாழ்க்கையில எங்கள் வேத வசனத்தை வாசிப்பது மாத்திரமல்ல, அதை எங்களுடைய வாழ்க்கை நடைமுறையாக நாங்கள் கொண்டு வந்து தேவனுக்கு அஞ்சி பயந்து நாங்கள் நன்றாய் இருக்கும்படியாக ஒவ்வொரு வசனத்துக்கும் கீழ்ப்படிய எங்களுக்கு நீர் அனுக்கிரகம் செய்யுங்க, உதவி செய்யுங்க. இந்த வசனத்துக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து உம்முடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நன்றாயிருக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்கள் மத்தியில் இருக்கிற அநேக பிரச்சனைகள், போராட்டங்கள், வியாதிகள், பலவீனங்கள், பிசாசின் போராட்டங்கள் எல்லாவற்றிலிருந்து ஒவ்வொருவருக்கும் நீர் விடுதலை கொடுத்து நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.